வணக்கம். ஆண் பெண் வசியத்துக்கு ரொம்ப வந்து பழமையான முறை வந்து இந்த குப்பை மேனி எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? நான் ரொம்ப நாளாக வந்து மூலிகையால் வசியம் பண்ணுற விஷயங்களை நான் வந்து பேசுகிறதில்ல. இது மாந்திரிகத்தை மட்டும்தான் வந்து நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த குப்பை மேனி உள்ள வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம ஒரு பெரிய மாந்திரிக பூஜை நடத்துவோம். இந்த வேருன்றது ஒரு 3 வேர் தான். சரிங்களா? இந்த வேரை வச்சு ஒரு பெரிய ஒரு பூஜையே வந்து நடத்துவோம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆண் பெண் வசியத்துக்கு 2 பேர் ஃபோட்டோ இருந்தாலே போதும். அதை வச்சு நம்ம இங்கே வந்து ஒரு வசிய பூஜை நடத்தணும் அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட பேரழகியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பேரழகனாக இருந்தாலும் சரி, அவங்க காலடியில் வந்து விழுவாங்க. சரிங்களா? அது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நான் கண்ட பலன், நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற பலன். 2 பேர் ஃபோட்டோ அனுப்பிட்டீங்கன்னாக்கா இங்கேயே பூஜை முடிச்சிருவோம். மற்ற இடம் மாதிரி இந்த மை தரவுனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. இதை வச்சு தான் நிறையா போலி சாமியார்கள் ஏமாத்துறாங்க. என்கிட்ட வர்றது எல்லாருமே நான் நிறைய இடம் போயிட்டு சாமி ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு தான் வரீங்க. நம்மக்கிட்ட வந்து சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடுங்க, சிறப்பாக பண்ணித்தரேன்.